Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் அமரும்படியாக இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தமாக்கும்படியாய் உம்முடைய அக்கினி தொரடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தாலே எங்களை ஊற்றி கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதனாலே நாங்கள் பரிசுத்தப்பட்டவர்களா இந்த வேளையிலும் ஆண்டவரே கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க அப்பா நீங்க கிருபை பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபிக்கிற வேளை முழுவதும் ஆண்டவரே, எங்களுக்குள்ளும் ஆண்டவரே, இந்த அறை முழுவதிலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் நிறைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ராஜா உம்முடைய வல்ல பிரசன்னம் மூடி இருப்பதாக. ஆமென் ஆண்டவரே. அப்பா, செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், மேல் வீட்டு அறையிலே இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா இந்த வேளையிலும் எங்களை மூடி மறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே இருந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களோடு கூட இடைபடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உம்முடைய பிரசன்னம் அந்தப்படி எங்களிடத்துல இடைபடுகிறதினாலே ஆண்டவரே அப்பா இந்த வேளையில் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்கு நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே ஆண்டவரே சுகத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே எஸ் வேலையில நிம்மதியையும் ஆண்டவரே வாழ்க்கையில மேன்மையையும் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. இவைகளை காட்டிலும் ஆண்டவரே நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா அதை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் தாமே ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி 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 ஆண்டவரே. எஸ், நீங்க எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசிர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எல்லையில்லா நன்மைகளினால் எங்களை நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பெரிய இனமாக நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பெயரை உயர்த்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாத வாய்க்காலாய் நீர் எங்களை வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. செல்லும் இடமெல்லாம் நீர் எங்களுக்கு காவலாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு சொன்னதை செய்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். அப்பா நாங்கள் வாழுகிற தேசம் ஆண்டவரே எங்களுக்கு சொந்தமாகும் என்று நீங்க சொல்லி இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம், உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம், உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. இன்று முதல் நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீர், என்னை எல்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுதும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுதும் நீர் என்னை ஆசீர்வதிக்கின்றீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர்.
பெரிய இனமாக ஆசீர்வதிக்கிறீர், உமது பெயரை நான் உயர்த்துகிறேன். பெரிய இனமாக ஆசீர்வதிக்கிறீர், எனது பெயரை நீர் உயர்த்துகிறீர். ஆசீர்வாத வாய்க்காலாய் நான் இருக்கிறேன், ஆசீர்வாத வாய்க்காலாய் நான் இருக்கிறேன், ஆசீர்வாத வாய்க்காலாய் நான் இருக்கிறேன். எப்பொழுதும் நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுது நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் காவலாயிருக்கிறீர், சொன்னதை செய்திடுவீர், கைவிட மாட்டீர். செல்லும் இடமெல்லாம் காவலாயிருக்கிறீர், சொன்னதை செய்யும் மட்டும் கைவிட மாட்டீர். நான் வாழும் இந்த தேசம் தருகின்றீர், நான் வாழும் இந்த தேசம் எங்களுக்கு தருகின்றீர், நான் வாழும் இந்த தேசம் எங்களுக்கு தருகின்றீர். எப்பொழுதும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென். ஆண்டவரே, எங்களை எப்பொழுதும் ஆண்டவர் உம்முடைய நன்மைகளால நிரப்பி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. பெரிய இனமாக்கி நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பெயரை உயர்த்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாத வாய்க்காலாய் நீர் எங்களை வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பெரிய இனமாக ஆசீர்வதிக்கிறீர், எங்களது பெயரை நீர் உயர்த்துகிறீர். பெரிய இனமாக ஆசீர்வதிக்கிறீர், எங்களது பெயரை நீர் உயர்த்துகிறீர். ஆசீர்வாத வாய்க்காலாக இருக்கின்றோம், ஆசீர்வாத வாய்க்காலாய் இருக்கின்றோம், ஆசீர்வாத வாய்க்காலாய் இருக்கின்றோம். எப்பொழுது எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுது எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா. செல்லுகிற இடமெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு காவலாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா கர்த்தர் எங்களை காவாராகில் ஆண்டவரே, இந்த உலகத்தில் யார் எங்களை காக்க முடியும் ஆண்டவரே? அப்பா எங்களுடைய பிள்ளைகளை காத்துக் கொள்ளுகிறது நீங்க ஆண்டவரே, எங்களை இந்த தேசத்திலும் காத்துக் கொள்ளுகிறது நீங்க ஆண்டவரே. நாங்க போகிற பொழுது வருகிற பொழுது வருகிற பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் தான் ஆண்டவரே எங்களை முற்றிலும் முற்றிலும் பாதுகாத்துக் கொள்ளுகிறது. நன்றி ஆண்டவரே. எங்களை முற்றிலும் முற்றிலும் பாதுகாத்துக் கொள்ளுகிறது. நன்றி ஆண்டவரே. செல்லுகிற இடமெல்லாம் நீர் எங்களுக்கு காவலாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு சொன்னதை செய்கிறீங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு சொன்னதை செய்கிறீங்க ஆண்டவரே. வருடங்களுக்கு முன்பாய் நீங்க ஆண்டவரே காண்டாமிருகத்தின் பலனை தருவேன் என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. இதுவரையில் அது என்னவென்று அறியாது இருக்கிறேன் ஆண்டவரே. அது நிஜம்தானா என்ற புத்தி மாற்றாட்டத்தில் இருக்கிறேன் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது ஆண்டவரே நீ வாழும் இந்த தேசம் உனக்கு தந்திடுவேன் என்று சொல்லுகிறீங்களா ஆண்டவரே. அந்நிய தேசத்துல இருக்கிறோம் ஆண்டவரே, புலம்பெயர்ந்து இருக்கிறோம் ஆண்டவரே. சொந்த தேசத்திற்கான தாகம் உண்டாய் இருக்கிறது ஆண்டவரே. ஓடி போய் இருந்து விட வேண்டும் என்று நினைக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்தையும் அதிகமாய் நேசிக்கிறோம் ஆண்டவரே. சொந்த தேசத்தில் அனுபவிக்காத நலன்களை ஆண்டவரே இந்த பாலைவன தேசத்திலும் ஆண்டவரை நாங்கள் அனுபவிக்கிற கிருபை நீங்க எங்களுக்கு தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே எஸ் லார்ட், சொந்த தேசத்திற்கான ஆண்டவரே தாக்கம் எங்களுக்குள்ள எந்த பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறதோ ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அது உமக்கு நன்றாய் தெரியுமானதினாலே ஆண்டவரே. Yes Lord, yes Lord. ஆனால் இந்த நாளிலே உம்முடைய வாக்குத்தத்தம் எப்படியா இருக்கிறது ஆண்டவரே? நீ வாழுகிற தேசத்தை ஆண்டவரே உனக்கு சொந்தமாய் தருவேன் என்று சொல்லி இருக்கிறீங்களா ஆண்டவரே? Yes Lord.
உம்முடைய விருப்பம் எதுவோ அதன்படி நீர் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சின்ன மண்டைக்குள்ளே ஆண்டவரே வெளிப்படுகிறது எல்லாம் ஆண்டவரே ஒரு பொருட்டாய் கருத முடியாது ஆனபடியினால் ஆண்டவரே இதோ முழங்கால் படியிட்டு நிற்கிற இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா என்னையும் சுற்றி இருக்கிற பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா இதோ இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறவர்களை நிறைவேற்றும்படியாய், நீர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறவர்களை நிறைவேற்றும்படியாய் ஆண்டவரே செல்லும் இடமெல்லாம் ஆசீர்வதிக்கிறீர், சொன்னதை செய்யும் மட்டும் கைவிட மாட்டீர். செல்லும் இடமெல்லாம் காவலாயிருக்கிறீர், சொன்னதை செய்யும் மட்டும் கைவிட மாட்டீர். நான் வாழும் இந்த தேசம் தருகின்றீர், நான் வாழும் இந்த தேசம் தருகின்றீர், நான் வாழும் இந்த தேசம் தருகின்றீர். ராமன் ஆண்டவரே, நான் வாழும் இந்த தேசம் தருகின்றீர், சொந்தமாய் தருகின்றீர். எப்பொழுது நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீர், எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். இன்று முதல் நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீர், எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எங்களை அப்படியே நீங்க நிரப்பி விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய நன்மை தலங்களினாலே எங்களை நிரப்பி விட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் கட்டளைகளுக்கு செவி சாய்த்திருப்பாயானால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உங்களுடைய கட்டளைகளுக்கு ஆண்டவரே நான் செவி சாய்க்க வாஞ்சையா இருக்கிறேன் ஆண்டவரே. இங்க சத்தியம் என்னவென்றால் ஆண்டவரே, உம்முடைய கட்டளை இந்த நாளிலே எது என்னவென்று அறிகிற ஞானம் முதலாவதாக என்னிடக்கு தரப்படவில்லை ஆண்டவரே. அதை அறிகிற புலமையும் என்னிடத்துல இல்லை ஆண்டவரே. அந்த புலமை என்னிடத்துல இல்லை என்கிறதுனாலே அப்பா உம்முடைய விருப்பம் என்று ஆண்டவரே இதோ கைகளை உயர்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறேன் ஆண்டவரே.
எது நேர்த்தியானது எது சத்தியமானது என்று அறிகிற ஞானம் என்னிடத்திலே இல்லை ஆனதினாலே ஆண்டவரே கைகளை உயர்த்தி தருகிறேன் ஆண்டவரே. உம்முடைய மகா திருவுளத்தின்படி என்னை நடத்தும்படியா, உம்முடைய மகா திருவுளத்தின்படி என்னை நடத்தும்படியா அப்பா நீர் என்னை ஆண்டவரே, எங்களையும் ஆண்டவரே, பிள்ளைகளையும் மனைவியரையும் ஆண்டவரே அப்பா நீர் உம்முடைய மகா திருவுளத்தின்படியாய் நடத்தும்படியாய் கைகளை உயர்த்தி ஆண்டவரே. யாரும் இல்லாத இந்த வேளையில் ஆண்டவரே, நீரும் நானுமாய் இருக்கிற இந்த வேளையிலும் ஆண்டவரே கண்ணீரோடு உம்மிடத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கட்டளைகளுக்கு செவி கொண்டு காவலாய் இருக்கிறேன் ஆண்டவரே. அதன்படி நடக்கவும் ஆயத்தமாய் இருக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் எனக்குள்ளே என்னென்ன சம்பவிக்கிறது என்று எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. உங்களுடைய கண்களுக்கு ஒன்று மறைவாய் இருக்கிறது இல்லையே. உமக்கு அறியாததும் தெரியாததும் எதுவும் இல்லையே அப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற எவனையும் அறி எவனும் என்னை பற்றி அறியாத காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு நன்றாய் தெரியுமே. எனக்கு என்னை பற்றி அறியாத காரியங்கள் எல்லாம் உமக்கே தெரியுமே. அதனால இந்த வேளையில் ஆண்டவரே உம்முடைய கட்டளைகளின்படி நடக்க ஆயத்தமாகவும் வாஞ்சையாகவும் ஆவலோடும் இருக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் அது அதன்படி நடக்கிற திராணி என்னிடத்துல இருக்கிறதா இல்லையா? அதன்படி என் நீர் என்னை ஏன் நடத்தக்கூடாது அப்பா? நீங்க ஏன் என்னை அந்த வழியில நடத்தக்கூடாது என்கிற ஆண்டவரே. ஆனால் நான் இப்பொழுது நடக்கிறது உமக்கு பிரியமானால் இப்படியே இருக்க மாத்திரம் நீங்க கிருப பண்ணுங்க ஆண்டவரே. இது உமக்கு விருப்பமானால், இப்படி இருக்கிறது தான் உமக்கு விருப்பமானால் ஆண்டவரே நீர் என்னை அப்படியே நடத்தும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. எஸ் லார்ட். அதனாலே ஆண்டவரே என்னுடைய நிறை வாழ்வு ஆற்றை போல உண்டாயிருக்கும் ஆண்டவரே. என்னுடைய வெற்றி கடல் அலை போல உண்டாயிருக்கும் ஆண்டவரே. என்னுடைய வெற்றி கடல் அலை போல உண்டாயிருக்கும் ஆண்டவரே. எனக்கு நிறை வாழ்வு ஆண்டவரே ஆற்றலை போல உண்டாயிருக்கிற ஆற்றை போல உண்டாயிருக்கும் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி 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 ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுடைய வெற்றி ஆண்டவரே அப்பா கடல் அலை போல இருக்கும் ஆண்டவரே. எங்களுடைய வெற்றி கடல் அலை போல இருக்கிறது ஆண்டவரே. எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டா இருக்கிறது, எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டா இருக்கிறது ஆண்டவரே. எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டா இருக்கிறது, எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டா இருக்கிறது அப்பா. எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டா இருக்கிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டா இருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுக்கு நிறைவாழ்வு உண்டாயிருக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. எஸ், உம்முடைய வல்ல கிருபையும் கரமும் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நிறைவாழ்வு ஆற்றை போல இருக்கிறது ஆண்டவரே. வெற்றி கடல் அலை போல ஆண்டவரே எஸ் பாய்ந்து வருகிறது. நன்றி ஆண்டவரே. வெற்றி பாய்ந்து வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. வெற்றி பாய்ந்து வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நிறை வாழ்வு ஆற்றை போல ததும்பி நிற்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நிறை வாழ்வு ஆற்றை போல பது தது பது ததும்பி நிற்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நிறை வாழ்வு ஆற்றை போல ததும்பி நிற்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நிறை வாழ்வு ஆற்றை போல ததும்பி நிற்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வை நீங்க அப்படி துளிர்க்க செய்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ், எங்களுடைய வாழ்வை நீங்க அப்படி துளிர்க்க செய்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை ஆண்டவரே, நண்பர்களை, அறிந்த தெரிந்த ஜனங்களை, நாங்கள் சந்திக்கிற நபர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூயாவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
நீர் எங்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளே வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏனைய சபையையும் கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவரே ஆவிக்குரிய தகப்பனாய் இருந்த ஒவ்வொருவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவருக்குள்ளும் நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா நீர் எல்லோருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கி இருக்கிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சொந்த தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கி இருக்கிற படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அந்த தேசங்களை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அங்கே ஜீவனம் பண்ணுகிற அனைவரையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிலம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஆண்டவரே, அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஆண்டவரே, அப்பா நீர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீங்க ஆண்டவரை உண்டாக்கி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ், இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, தேவரீர் அப்பா எங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்கள் படிக்கிற இடத்திலே தங்கி இருக்கிற இடம் ஆண்டவரே, படிக்கிற வகுப்பறை ஆண்டவரை, போகிற இடம், வருகிற இடம் ஆண்டவரே, கூட படிக்கிறவர்கள் ஆண்டவரை, படித்து கொடுக்கிறவர்கள், உறுதுணையாய் இருக்கிறவர்கள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் வைத்து விடுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல நாளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல நாளை ஆண்டவரை ஆசீர்வாதமாக்கி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ், இந்த நாள் ஆண்டவரே அபிஷேகத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், அனுகூலத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் அக்களிப்பின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய் ஆண்டவரே, செழிப்பின் நாளாய், சந்தோஷத்தின் நாளாய் ஆண்டவரே, ம-, முகமலர்ச்சியின் நாளாய், மறுமலர்ச்சியின் நாளாய் ஆண்டவரே, கொண்டாட்டத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரை திருப்பி வருகிற பொழுது ஆண்டவரை மனரம்மியத்தோடு திருப்பி வரவும் ஆண்டவரே, படுக்கைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே பெருத்த நிம்மதியோடு கடந்து செல்லவும் ஆண்டவரே, மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.